Hello everyone, welcome to Banu's Arusuvai Adisil. வாங்க நம்ம இன்றைக்கி கொங்குநாடு ஸ்டைலில் ரொம்ப ஃபேமஸான டிஷ்ஷான பச்சைப்பயிறு கடையல் எப்படி பார்க்குற எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பச்சைப்பயிறு கடையல்னு சொல்லலாம், பச்சைப்பயிறு குழம்புன்னு சொல்லலாம். வார கடைசியில் நமக்கு டக்குன்னு காய்கறி இல்லைன்னா தோன்றுறது பச்சைப்பயிறு கடையல் தாங்க. இதுக்கு நான் இன்றைக்கி மண் சட்டியில் செஞ்சு பார்க்குறேன். தண்ணி வந்து நான் காய வச்சு வச்சுக்கிறேங்க. நீங்கள் மண் சட்டி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து குக்கரில் கூட வச்சுக்கலாம். அதுக்கு பச்சை பயிறு அரை கிலோ எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு பத்து பதினஞ்சு, காஞ்ச மிளகாய் ஒரு பத்து, தக்காளி ரெண்டு, பெருங்காயம் தாளிக்க, சீரகம், கொஞ்சம் மஞ்சத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து அந்த பருப்பு போட்டு நம்ம வந்து பச்சை பயிறு போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். ஒரு அரை வேக்காடு வந்ததும் பூண்டு உரித்து வச்சுருக்கிற பூண்டு, இது மஞ்சத்தூள், சீரகம், தக்காளி வந்து போட்டு நீங்கள் நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டே தக்காளி போட்டுட்டிங்கன்னா பருப்பு நல்லா வேகாது. நீங்கள் ஒரு அரை வேக்காடு வந்ததுக்கப்புறம் தான் தக்காளியை நீங்கள் போடணும். பருப்பு வெந்ததும் நீங்கள் தண்ணி அதில் நிறுத்தி வச்சுட்டு நீங்கள் நல்லா கடைஞ்சி எடுத்து வச்சுக்கணும். உப்பு பார்த்துட்டு உப்பு தேவைக்கேற்ப போட்டு நீங்கள் நல்லா கடைஞ்சி எடுத்துக்கோங்க. இப்போது நான் வேறு ஒரு பாத்திரத்துக்கு பருப்பு கடைஞ்சதை மாற்றி வச்சுட்டு இப்போ இந்த மறுபடியும் அதே கடாயில் அதே சட்டியில் நான் வந்து கொஞ்சம் நல்ல நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். அதில் கடுகு தாளிச்சிட்டு கொஞ்சம் சீரகமும் போட்டு தாளிச்சுக்கிறேன் நான். அடுத்து பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கிறேன். காஞ்ச மிளகா அதை வந்து விதையோடு நம்ம வந்து கிள்ளி வச்சுக்கலாம். அடுத்து சின்ன வெங்காயமும் கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். நீங்கள் இந்த கடையலுக்கு வந்து நீங்கள் இந்த குழம்புக்கு நீங்கள் எவ்வளோ சின்ன வெங்காயம் போடுறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அடுத்து இப்போ நம்ம கடைஞ்சி வச்சுருக்கிற பாச்சி பச்சை பயிறு இருக்குது இல்லையா, நம்ம அதை வந்து எடுத்து இப்போ போட்டு ஒரு நல்ல ஒரு கொதி விட போகிறோம். அந்த தண்ணி எடுத்து கலந்து நிறுத்தி வச்சுருக்குறோம் இல்லைங்களா, அதோடு சேர்த்து நம்ம வந்து ஒரு கொதி விட்டுக்கலாம். இப்போ உப்பு பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க நீங்கள். இது ஒரு கொதி வந்ததும் ரெடிங்க. நீங்கள் வந்து மத்தியானம் சுடு சாதத்துக்கு செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.